حي على الفلاح.
அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இமாம் அஹ்மத் பதிவு செய்கிறார், அபூ தாவூத் பதிவு செய்கிறார், நசாயி பதிவு செய்கிறார், திர்மிதி பதிவு செய்கிறார். சஹீஹான அறிவிப்பாக யஸீத் இப்னு ஹபீப் அல் அஸ்லமி அவர்கள் கூறுகிறார்கள், அல்ஹதுல்லதி பைனனா வ பைனஹும், எமக்கும் காஃபிர்களுக்கும் இருக்கக்கூடிய உடன்படிக்கை தொழுகை. ஃபமன் தரக்கஹா ஃபகத் கஃபர், யார் தொழுகையை விடுகிறானோ அவன் காஃபிராகிறான். இமாம் தபரி பதிவு செய்கிறார் சஹீஹான அறிவிப்பாக தௌபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுவதாக, பைனல் அப்தி வ பைனல் குஃப்ரி வல் ஈமானி அஸ்ஸலா, ஈமானுக்கும் குஃப்ருக்கும் ஒரு அடியானுக்கும் உள்ள வித்தியாசம் தொழுகையை விடுவதாகும். ஃபைதா தரக்கஹா, அவன் தொழுகையை விட்டால் ஃபகத் அஷ்ரக், அவன் அல்லாஹ்விற்கு இணை வைக்கிறான். இமாம் அஹ்மது பதிவு செய்கிறார், தபரி பதிவு செய்கிறார் ஜய்யிதான இஸ்னாதோடு. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் ஹாஃபத அலா ஸலா, தொழுகை யார் பாதுகாக்கிறானோ அவன் வெளிச்சத்தோடு பாதுகாப்போடு வெற்றியோடு மறுமையில் வருவான். தொழுகையை யார் பாதுகாக்கவில்லையோ, நல்லா கேட்டுக்கொள்ளுங்கள், தொழுகையை விடுபவர்களை கேட்டுக்கொள்ளுங்கள். தொழுகையை பாழாக்குபவர்கள் என்றால் என்ன சொன்னோம்? தொழுகையுடைய நேரத்தை தவறி தொழுபவர்களை கேட்டுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு உங்களுடைய தொழில் பெரிதாக இருந்தால், உங்களுக்கு உங்களுடைய குடும்பம் பெரிதாக இருந்தால், உங்களுக்கு உங்களுடைய தூக்கம் பெரிதாக இருந்தால், உங்களுக்கு உங்களுடைய அசதி பெரிதாக இருந்தால், உங்களுக்கு உங்களுடைய சிறிய தலைவலி பெரிதாக இருந்தால் கேட்டுக்கொள்ளுங்கள். தொழுகையை பாதுகாக்கவில்லை என்றால் வெளிச்சம் இருக்காது, ஆதாரம் இருக்காது, வெற்றி இருக்காது. வக்கான யௌமல் கியாமத்தி, மறுமையில் அவன் இருப்பான். மஅ ஃபிர்அவுன வஹாமான வகாரூன், ஃபிர்அவுனோடு, காரூனோடு, ஹாமானோடு. யா தாரிக ஸலா, ஃபிர்அவுனும் ஹாமானும் காரூனும் முஸ்லிமா? அறிஞர்கள் விளக்கம் சொன்னார்கள், கூட்டங்களை தேடிக்கொள்ளுங்கள். காரூனோடு இருப்பான் செல்வம் இருந்து தொழுகையை விடுபவன். ஃபிர்அவுனோடு இருப்பான் ஆட்சி அதிகாரம் இருந்து தொழுகையை விடுபவன். இன்னொரு யார்? ஹாமானோடு இருப்பான் தொழிலிருந்து தொழுகையை விடுபவன். சுப்ஹானல்லாஹ். ஆதாரத்தை தேடிக்கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஹ்மத் ரஹிமஹுல்லாஹ் பதிவு செய்கிறார்கள், முஆத் இப்னு ஜபல் அவர்கள் கூறுவதாக, ஃபமன் தரக்க ஸலாத்த மக்தூபா, கடமையான தொழுகையை விடுபவன் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பிலிருந்து விலக்கப்படுகிறான். அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு இல்லை என்றால் எங்கே தொழிலில் வெற்றி பெறுவாய்? எங்கே குடும்பத்தில் வெற்றி பெறுவாய்? எங்கே கண்ணியத்தை தேடிச் செல்லுவாய்? எங்கே வெற்றியை தேடிச் செல்லுவாய்? தொழுகை இல்லாத வாழ்க்கை வெற்றி அடைய வாழ்க்கை அல்ல, கண்ணியத்தை தேடக்கூடிய வாழ்க்கை அல்ல. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த ஹதீஸை கொண்டு அறிஞர்கள் விளக்கம் சொல்கிறார்கள், நோன்பு ஏற்றுக்கொள்ளப்படாது, ஹஜ் ஏற்றுக்கொள்ளப்படாது, திக்ர் ஏற்றுக்கொள்ளப்படாது, சதக்கா ஏற்றுக்கொள்ளப்படாது, ஜக்காத் ஏற்றுக்கொள்ளப்படாது, தொழுகை சரியாக இல்லை என்றால்.
அவர் தாவாவை ஏற்றுக்கொள்ளப்படாது. மறுமையில் விசாரிக்கப்படக்கூடிய முதல் விசாரணை தொழுகை. அது சீரடைந்தால் மற்ற அமல்கள் சீராகும், அது கெட்டுவிட்டால் மற்ற அமல்கள் சீரமையாது. தூதர் சொல்லக்கூடிய வார்த்தை ஆதாரம் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அஹ்மத் ரஹிமஹுல்லாஹ் பதிவு செய்கிறார்கள், இமாம் புகாரி முஸ்லிம் இது போன்ற ரிவாயத்தை பதிவு செய்கிறார்கள். முனாஃபிக்குகளுக்கு தான் சிரமமான தொழுகை ஃபஜ்ரும் இஷாவும். அல்லாஹ், ஃபஜ்ரும் இஷாவும் முனாஃபிக்குக்கு சிரமமான தொழுகை சொல்லிவிட்டு சொன்னார்கள். இதனுடைய கூலியை அறிந்தால் தவண்டாவது தொழுகை நிறைவேற்ற வருவார்கள். நான் எண்ணுகிறேன், தொழுகைக்காக இக்காமல் சொல்லப்பட்ட பிறகு மக்கள் பள்ளியை நோக்கி வரவில்லை என்றால் ஒருவரை இமாமாக நிறுத்திவிட்டு யாரெல்லாம் பள்ளியில் ஜமாஅத்தோடு தொழுகையில் கலந்து கொள்ளாமல் வீடுகளில் இருக்கின்றார்களோ அவர்களுடைய வீடுகளை நெருப்பின் கட்டைகளை எரித்து எடுத்துக்கொண்டு நெருப்பால் அவர்களுடைய வீட்டை கொளுத்த வேண்டும் என்று யார் சொன்னது? இவருக்கு ஜமாத்து கடைகள்லாம் வீட்டில் தொழுவார். எல்லோரும் குற்றவாளிகள் தான். இதில் வீட்டில் தொழக்கூடிய பழக்கத்தை முதலில் நிறுத்துங்கள் முஃமின்களே. எனக்கும் சொல்கிறேன், உங்களுக்கும் சொல்கிறேன், உங்கள் மனைவிமார்களுக்கும் சொல்கிறேன், கேட்கக்கூடிய பெண்களுக்கும் சொல்கிறேன். உங்களுடைய கணவர் வீட்டில் ஃபர்தான தொழுகையை தொழுவதற்கு ஒருபோதும் அனுமதிக்காதீர்கள். ஃபர்தான தொழுகை விட்டுடுச்சா ஏதோ சில அசதியாலேயோ உறக்கத்தாலேயோ எழுந்து பள்ளிக்கு போய் பள்ளியில போய் தொழுங்க. என்னைக்கு வீட்டில் தொழலாங்கிற ஒரு உரிமை எடுத்துக் கொள்றீங்களோ அன்னைக்கே உங்களுக்கு அசதி வந்துடும். வீட்டில் தானே தொழுதுக்கலாம், ஜமாத்து விட்டு போச்சு இல்ல. எந்த ஃபர்தான ஜமாஅத்தை நீங்கள் விட்டாலும் வீடுகளில் ஃபர்தான தொழுகையை தொழுவது தூதருடைய வழக்கம் அல்ல, சுன்னா கிடையாது, முகாலிஃபு சுன்னா, சுன்னாவுக்கு மாற்றமான செயல் தான் அது. ஃபர்த் சுன்னாவுக்கு மாற்றமானால் அது முழுமையான ஃபர்தாக அங்கீகரிக்கப்படாது. தூதர் கடைசி தருவாயை தவிர வீட்டில் தொழுத நிகழ்வு உண்டா? நிகழ்வு உண்டா? ஃபர்தான தொழுகையை மழை அதிகமாக பெய்ததை தவிர, புயல் அடிக்கக்கூடிய காலத்தை தவிர, வெள்ளம் வரக்கூடிய நாட்களை தவிர தூதர் ஃபர்தான தொழுகையை வீட்டில் தொழுத அனுமதி குர்ஆன் சுன்னாவில் உண்டா? ஏ தாரிக்கு ஸலா கேட்டுக்கொள், தூதர் மரண தருவாயில் இருக்கிறார்கள். எத்தனையோ முறை மயக்கம் அழைத்தார்கள் இரண்டு தோழர்களை. ஆயிஷா, அதான் சொல்லப்பட்டு விட்டதா, இக்காம சொல்லப்பட்டு விட்டதா? தூதரை உங்களுக்காகத்தான் மக்கள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இரண்டு தோழரை அழைத்து இரண்டு தோழருடைய தோள் மாட்டிலும் கைகளை போட்டு கால்களை தர தரவென தூதரை இழுத்து தொழுகை நிறைவேற்றி வந்தார்கள். ஜமாஅத் அபூபக்கருடைய தலைமையில்.
இதை விட நோயா உங்களுக்கு? சக்கராத் ஹாலா உங்களுக்கு ஃபஜ்ருடைய தொழுகையில் தூக்கம், இஷாவுடைய தொழுகையின் தூக்கம் உங்களுக்கு சக்கராத் ஹாலா? அல்லாஹ் அக்பர். சமூகத்தில் இந்த வியாபாரிகளையும் இந்த செல்வம் உள்ளவர்களையும் இந்த கம்பெனியின் முதலாளிகள் என்று சொல்பவர்களையும் பார்க்கும் பொழுது ஆச்சரியமாக இருக்கிறது. இவர்கள் எல்லாம் தாடி வைத்திருக்கிறார்கள், தாவாவை பேசுகிறார்கள், மார்க்கம் பேசுகிறார்கள், மார்க்கத்திற்காக சதக்கா என்றால் வாரி வாரி வழங்குகிறார்கள். இவர்கள் தொழுகையுடைய ஜமாஅத் என்றால் முஸ்லிம் சஃப்புகளுக்கு வருவதற்கு தயங்குகிறார்கள் என்றால் யார் இவர்கள்? தூதரை விட கண்ணியமானவர்களா பள்ளியில் ஜமாஅத்தை புறக்கணிப்பதற்கு இவர்கள்? அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். ஸலாத்துல் ஜமாஅ, ஒரு கண் தெரியாத, நடந்து தனியாக பள்ளிக்கு செல்ல முடியாத ஒரு நபித்தோழர் வருகிறார். நீங்க ஊனமா? உங்களுக்கெல்லாம் கண்ணு தெரியாதா? அல்லாஹ்வுடைய தூதரே, தனிமையோடு இரவுடைய நேரத்தில் ஃபஜ்ருடைய நேரத்தில் பள்ளிக்கு என்னால் வர முடியவில்லை, நான் வீட்டில் தொழுவதற்கு அனுமதி உண்டா? நான் முஸ்லிம் பதிவு செய்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் கேட்டார்கள், தஸ்மஉன் நிதா, அதானுடைய சத்தம் உன் காதில் விழுகிறதா? அவர் சொன்னார், ஆம். அப்படி என்றால் உனக்கு இந்த தீனில் அனுமதியை நான் பார்க்கவில்லை. உங்களுக்கெல்லாம் கண் கிடையாதா? உங்களுக்கெல்லாம் ஊனமா? நடக்க முடியாதா? அல்லாஹ் உங்களுக்கு பார்வையை கொடுத்தது எதற்கு? அல்லாஹ் உங்களுக்கு காலை கொடுத்தது எதற்கு? ஒரு கண் தெரியாத, கால் உள்ள கண் தெரியாத, கால் இருந்தும் தனியாக பள்ளிக்கு செல்ல முடியாத ஒரு நபித்தோழரே வீட்டில் தொழுவதற்கு அனுமதி இல்லாத பொழுது கண்ணிருந்தும் உடல் வசதி இருந்தும் ஆற்றல் இருந்தும் பள்ளிக்கு தனியாகவும் கூட்டமாகவும் செல்வதற்கு வாய்ப்பிருந்தும் உங்களுடைய தொழிலும் உங்களுடைய வியாபாரமும் உங்களுடைய குடும்பமும் நீங்கள் இருக்கக்கூடிய மீட்டிங்கும் உங்களுடைய உலக மனிதர்களும் உங்களுக்கு பெரிதாக தெரிந்தால் எண்ணிக்கொள்ளுங்கள், முடிவெடுத்துக் கொள்ளுங்கள். ஒன்று குஃபர், ஒன்று ஃபுசூக். எந்த கருத்தில் நீங்கள் நுழைந்தாலும், காஃபிர் என்ற ஃபத்வாவில் நுழைந்தாலும், பாவி என்ற ஃபத்வாவில் நுழைந்தாலும், ஃபவைலுல் லில் முஸல்லீன் ஃபഖலஃப மின் பஅதிஹிம் கல்ஃபுன் அதாஉ ஸலா வத்தபஉ ஷஹவாத் ஃபஸௌஃப யல்கௌன கய்யா. இந்த சமூகத்தில் நான் மாற்ற நினைக்கின்ற ஒரு மாற்றம் என் மரணத்திற்கு முன்னால் இன்ஷா அல்லாஹ் என்னையும் இந்த சமூகத்தையும் வெளிப்படைய செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்று நான் கருதக்கூடியது அகீதாவிற்கு பிறகு தொழுகை.
தொழுகையை விடுபவர்களை ஒருபோதும் நம்முடைய கண்கள் அங்கீகரிக்க கூடாது. தொழுகையை விடுபவன் கணவனாக இருந்தால், மனைவியாக இருந்தால், 10 வயதை தாண்டிய குழந்தையாக இருந்தால் எல்லா உரிமைகளையும் மறுப்பதற்கு அனுமதி உண்டு இந்த தீனில். அல்லாஹ் அக்பர். இதுதான் மார்க்கத்துடைய தொழுகையின் நிலை. தொழுகையின் நிலை. அல்லாஹ் கூறுகிறான், ஃபஹலஃப மின் பஅதிஹிம் கல்ஃபுன். இந்த நபிமார்களுக்கு பிறகு, இந்த ரசூல்மார்களுக்கு பிறகு, அல்லாஹ் அருள் செய்யப்பட்டவர்களுக்கு பிறகு வரக்கூடிய சமூகம் அல்லாஹ் ஸலாஹ், தொழுகையை பாழாக்குவார்கள். ஆஹித் ரப்பக்கல் ஆன். இந்த ஃபஜ்ருடைய தொழுகை நாம் கடைசியாக தொழுத சோம்பலான தொழுகையாக இருந்து போகட்டும். அல்லாஹ்விடத்திலே மனமுறுதி மன்னிப்பை கேட்போம். அல்லாஹ் மன்னிக்கட்டும். இனிமேல் ஒரு ஃபர்தான தொழுகையும் என் வீட்டில் தொழப்படாது. ஒரு ஃபர்தான தொழுகையும் என் கம்பெனியில் இருக்கக்கூடிய எனக்கென்று கொடுத்த ரூமில் தொழப்படாது. பள்ளியில், முசல்லாவில், பள்ளி இல்லை என்றால் முசல்லாவில் மக்களோடு சேர்ந்து ஜமாஅத்தோடு தான் அந்த பள்ளியில் தொழுகைக்கென்று ஒதுக்கப்பட்ட இடத்தில் தான் என் தொழுகை அமைத்துக் கொள்வேன். ஆஹித் ரப்பக்கல் ஆன். அல்லாஹ்விற்கு உறுதி கொடுங்கள். இல்லை என்றால் மறுமையில் எச்சரிக்கையை கேட்டதற்கு பிறகும் மறுத்த மிகப்பெரிய குற்றவாளிகளாக மாறுவீர்கள். எனக்கும் சொல்கிறேன், இதை கூறி நான் செயல்படுத்தவில்லை என்றால் நாளை மறுமையில் என்னை விட நஷ்டவாளி யாரும் இல்லை. இதை கேட்டதற்கு பிறகும் நீங்களும் செயல்படுத்தவில்லை என்றால் உங்களை விடவும் நஷ்டவாளிகள் நாளை மறுமையில் யாரும் இருக்க முடியாது. அல்லாஹ் அருள் செய்வானாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாதுகாப்பானாக. தொழுகையை முறையாக பேணக்கூடிய சமூகமாக அல்லாஹ் எம்மை ஆக்குவானாக. தொழுகையை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பிரார்த்தனை செய்தார்கள், யா அல்லாஹ் என்னையும் எங்களுடைய குடும்பத்தார்களையும் தொழுகையை நிறைவேற்றக்கூடியவர்களாக மாற்று என்று ஒரு கலீல் பிரார்த்தனை செய்கிறார். அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். அல்லாஹும்ம அஇன்னா அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்தி. அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வ லக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு.